அனைவருக்கும் வணக்கம். இனிய இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை நம்பிக்கையோடு வரவேற்கும் இவ்வேளையில் நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி அடிகள் கூறியபடி, நான் என்னுடைய தேவைகளுக்காக நான் வசிக்கும் கிராமத்தை விட்டு வெளியே சேவை தேவை வெளியே செல்ல தேவையில்லை என்ற தன்னிறைவான பொருளாதாரத்தை வளர்க்கவும், மேலும் ஒரு பெண் நிறைந்த நகைகளை அணிந்து கொண்டு நடுநிசியில் பாதுகாப்போடு வெளியே சென்று வந்தால் அன்றுதான் நாம் பெற்ற சுதந்திரத்திற்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்து ஒரு தன்னிறைவான பொருளாதாரத்தை வளர்த்திட எந்த இடர்பாடுகளையும் நாம் ஒற்றுமையுடன் சமாளித்து மனித நேயம் மேலோங்கி நின்றிட வழிவகுக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று வாழ்ந்திட உழைத்திட வேண்டும் என்று தெய்வ சேவையை, தொழிற்சங்க சேவையை தெய்வ சேவையாக செய்து வரும் தொழிற்சங்க இயக்கத்தின் சார்பிலும் இந்நாட்டின் முதுகெலும்பாக உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் சார்பிலும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.